அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜனவரி மாசம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை. 1 டம்ளர் தண்ணீரும் 1 ஸ்பூன் உப்பும் இருந்தாலே போதும். தினமும் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது 7 நாட்கள்ல நிச்சயமா மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோல 3 எளிமையான பரிகாரங்களை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 3 பரிகாரங்கள்ல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டுமாவது இந்த நாள்ல ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். இப்ப நான் சொல்ல போற இந்த 3 பரிகாரங்களும் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த 3 பரிகாரங்களையும் செய்யலாம். இந்த பரிகாரங்களை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்கிறதுக்கான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால பண கஷ்டம் இருக்கிறவங்க, வறுமை இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்க, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த 3 பரிகாரங்களையும் செய்யலாம். சரி, முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 1 டம்ளர் தண்ணீரும் 1 ஸ்பூன் கல்லுப்பையும் வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். திங்கட்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் இது. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி திங்கட்கிழமை நாள்ல தண்ணீரை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலனை கொடுக்கும். 7 நாட்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த திங்கட்கிழமை நாள் பாத்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உகந்தது. இந்த தண்ணீர் சந்திர பகவானுக்கு உரியது. அந்த வகையில திங்கட்கிழமை நாள்ல நாம தண்ணீரை வச்சு செய்யும் போது உடனடியா நமக்கு பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இது அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு சந்திரஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல செய்யும் போது அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த டைமை தவற விட்டுட்டீங்க, இந்த டைம்ல உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இந்த நாள் ஃபுல்லா நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் நமக்கு தேவைப்படும். கல்லுப்பு கிடைக்காத ஊர்ல இருக்கிறவங்க சாதாரண டேபிள் சால்ட்டை பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல தண்ணீரை ஊத்திக்கிட்டு இந்த தண்ணீர்ல கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணீரையும் கல்லுப்பையும் நல்லா உங்க விரலால மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி தண்ணீர்ல கல்லுப்பை நீங்க கரைக்கும் போது உங்க மனசுக்குள்ள உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டமும் வறுமையும் நீங்கணும், கடன் பிரச்சனை தீரணும், அதற்கான ஒரு நல்ல வழி உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இந்த கல்லுப்ப தண்ணீர்ல நீங்க கரைங்க. உங்க கையாலேயே நீங்க கரைச்சு விடுங்க. இதுக்கப்புறமா ஒண்ணு கிச்சன் சிங்கு கிட்ட போய் நின்னுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு நீங்க கை கழுவக்கூடிய தண்ணீர் கீழே விழறதுக்கு ஏதாவது ஒரு பாத்திரத்தையோ டப்பாவையோ நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி கல்லுப்ப தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப நான் சொன்ன மாதிரி கஷ்டம் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே நீங்க மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த தண்ணீரால உங்க கைகளை நீங்க கழுவுங்க. இப்படி கழுவும் போது இந்த கல்லுப்பு எனக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது, என்னுடைய பணத்தை பல மடங்காக பெருக்குகிறது, நான் பணத்தை நேசிக்கின்றேன், பணமும் என்னை நேசிக்கின்றது, இந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க உங்க கைகளை வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி கைகளை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க கைய நல்லா உதறுங்க. உங்களால முடியும்னா கைகளை தட்டலாம். அப்படி இல்லைன்னா கைகளை இப்ப நான் சொன்ன மாதிரி உதறிட்டு அந்த ஈரம் தானா காத்துல காயறதுக்கு விட்டுருங்க. ஏதாவது ஒரு டவல் வச்சோ, அப்படி இல்லைன்னா உங்க ட்ரெஸ்லயோ நீங்க இந்த ஈரத்தை துடைக்க கூடாது. உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரம் தானா காத்துல காயறதுக்கு விட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நீங்க கை கழுவின தண்ணீரை செடிக்கோ மரத்துக்கோ ஊத்தி விடலாம். கிச்சன் சிங்க்ல இருந்து கை கழுவி இருந்தீங்கன்னா அந்த தண்ணீர் அப்படியே கிச்சன் சிங்க்லயே போகட்டும். இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா 7 நாட்களுக்குள்ள உங்களுக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பர் எதிர்பாராத வகையில அபரிமிதமான பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகை நமக்கு 7. அடுத்ததா இன்னைக்கு மார்கழி மாசம் 22ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை நமக்கு 4. இந்த மாசம் ஜனவரி மாசம், இதோட கூட்டுத்தொகை நமக்கு 1. அந்த வகையில 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பொறுத்தளவுக்கு யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். அமைதியான இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டுட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்க குடும்பத்துக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பரை உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல எழுதிக்கோங்க. ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி எழுதிக்கலாம். பிளாக் கலரை மட்டும் நீங்க பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய இந்த நம்பர் வேலை செய்யும் போது அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பரை நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி எழுதி வைக்கிறது அற்புதமான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். சரி, அடுத்ததா மூணாவது பரிகாரம். இந்த பரிகாரம் பாத்தீங்கன்னா திங்கட்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய 741ங்கிற சேர்க்கைக்கான பரிகாரம். இந்த பரிகாரமும் நீங்க உங்க வீட்டுல இருந்து தான் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு 1 டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் தவிர்க்கிறது நல்லது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள இருக்கக்கூடிய சந்திரஹோரை நேரத்துல செய்யறது நல்லது. அப்படி இந்த நேரத்துல உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ அமைதியான ஒரு இடத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்ட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும்தான் செய்யணும். நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். ஆனா ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் செய்யணும். அதனால யாருக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் பேர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையில இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதிக்கோங்க. என்ன எழுதணுங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும். முதல்ல பணம் அப்படி இல்லைன்னா மணிங்கிற வார்த்தையை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ எழுதிக்கோங்க. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு 741ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறனால அந்த 741ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு ஆரோ மார்க்க மேல் நோக்கி நீங்க போட்டுக்கோங்க. இந்த ஆரோ மார்க் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிம்பல்னே சொல்லலாம். இப்போ இந்த ஆரோ மார்க்க இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி நீங்க வரைஞ்சதுக்கு அப்புறமா இத நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய டம்ளர்ல போட்டுருங்க.
அதாவது நீங்க பணம் அப்படி இல்லைன்னா மணின்னு சொல்லி பிரியாணி இலையில ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க மாதிரி எழுதியிருக்கீங்க இல்லையா, இந்த பிரியாணி இலைய நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு டம்ளர் தண்ணீர்ல போட்டுருங்க. தண்ணீர்ல போட்டோம்னா நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய எழுத்துக்கள் அழிஞ்சு போகலாம். அதாவது அந்த எழுத்துக்கள் தண்ணீர்ல கரைஞ்சு போகலாம். இத பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. இப்படி நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலைய அந்த தண்ணீர்ல போட்டதுக்கு அப்புறமா அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது நீங்க சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க ஐ அம் ரிச், அப்படி இல்லைன்னா I am a powerful money magnet, இப்படி கூட நீங்க சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை அப்படியே பத்திரமா மூடி போட்டு மூடாம ஏதாவது ஒரு இடத்துல ஓப்பனாவே நீங்க வச்சிருங்க. இந்த நாள் நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். மறுநாள் நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு உங்க வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கூட நீங்க ரிலாக்ஸா இருக்கக்கூடிய சமயத்துல இந்த தண்ணீரை எடுத்து உங்க வீடு ஃபுல்லா நீங்க தெளிச்சு விடுங்க. அந்த பிரியாணி இலைய நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.